உறவுகளே, இதுதாங்க karumbu vetra machine. ஆள் கிடைக்காம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மிஷின் விட்டு இப்படி வெட்டுறதுங்க. ஓகேங்களா? வேற லெவலில் இருந்துச்சு. சரி, உங்களுக்கு காட்டலான்னு தான் இதை எடுத்தேன். அண்ணன் வேற லெவலில் ஓட்டிட்டு இருக்கிறாப்புல. அப்படியே கரண கரணையாக வெட்டி விழுக்குதுங்க. இப்போ பாருங்க எப்படி வெட்டுதுன்னு காட்டுறேன். இந்த இலையெல்லாம் சின்ன சின்னதாக வெட்டி இது மாதிரி கீழே போட்டுருதுங்க. நம்ம கையில் வெட்டணும்னா தோகையெல்லாம் வந்து நம்ம மாட்டுக்கு ஆட்டுக்கு போடலாம். பட் ஆனால் இப்படி வெட்டினதுனால வந்து இது வந்து உரத்துக்கு மட்டும்தான் ஆகலாமா. அப்படியே ஃபோர்ஸாக குப்பையெல்லாம் வந்துடுது. கரும்பு மட்டும் கரண கரணையே கொட்டுதுங்க. வேற லெவல் இருக்குதுங்க, வேற லெவலு. இப்போ அண்ணன் ஜம்முன்னு ஓட்டிட்டு இருக்கிறாப்புல. இந்த முன்னாடி இருக்கிற இதுதாங்க, இங்க பாருங்க, அந்த ரோல் மாதிரி இருக்குது பாத்தீங்களா, இதுக்குள்ளதாங்க அந்த கரும்பு போகுது. அதுக்கப்புறம் உள்ள ப்ராசஸ் பண்ணிட்டு இது வழியா நம்மளுக்கு வந்து கரணை கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? ஆள் இல்லாதனால வந்து இப்போ வந்து மிஷின் விட்டு வெட்டிக்கிறாங்க. ஓகே, பாய் பாய்.